Hi friend, Karthik Ganga YouTube சேனலுங்க. இந்த சேனலில் இப்போ என்ன பேச போகிறேன்னா, நிறைய பேருக்கு சந்திராஷ்டம்னா என்னன்னே தெரியாமல் இருக்கிறீங்க. இன்றைய சந்திராஷ்டம் இந்த நட்சத்திரம் 8-11-2023 அன்றைய நாளைக்கு யாருக்கு சந்திராஷ்டம் வருது, அவங்க எந்த அளவுக்கு கவனமாக இருக்கணும் என்ற இந்த பதிவை வந்து நான் இப்போ சொல்ல போகிறேங்க. நீங்கள் வந்து இதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்ல வரேன்னு. ஸ்கிப் பண்ணீங்கன்னா நான் சொல்ல வேண்டிய என்ன என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரியாமலே நீங்கள் போயிடுவீங்க. இப்போ சந்திராஷ்டம்னா என்னன்னு முதல் தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட். சந்திராஷ்டம்னா சந்திரன் வந்து இன்றைய நாள்ல இந்த நட்சத்திரத்துல மறைகிறதால நமக்கு சந்திராஷ்டம் சொல்லுவாங்க. அந்த சந்திராஷ்டம் இருக்கும் போது நம்ம ஒரு நல்ல தொழில் செய்தாலும் இல்லை ஒரு நல்ல விஷயங்களை போனாலும் எல்லாம் தடைப்படும். அது தடைபடுறதால நம்மளுக்கு வந்து எந்த ஒரு காரியமுமே வெற்றி அடையாது. அப்படி நம்மளுக்கு வெற்றி அடையணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய பதிவை நன்றாக கேட்டுக்கோங்க ஃப்ரெண்ட். இன்றைய சந்திராஷ்டம் இந்திய நாட்கள் 8-11-2023 அன்னைக்கு யாருக்கெல்லாம் வருதோ அந்த நட்சத்திரக்காரங்க பார்த்து நடந்துக்கோங்க. நான் தினமும் எந்தெந்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டன்றதை நான் தகவலை முன்ன நாளே நான் அப்லோட் பண்ணிடுறேன். உங்களுக்கு அதை நீங்கள் பார்த்து மறுநாள் நீங்கள் யூஸ்ஃபுல்லாக கவனமாக நடந்துக்கலாம். உங்களுக்கு இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லான வீடியோ ஃப்ரெண்ட். நான் இது சொல்கிறத நீங்கள் நடந்துக்கோங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றி தான் ஃப்ரெண்ட் நடக்கும். இன்றைய டேட்டுக்கு பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம் அவிட்டம், திருவோண நட்சத்திரம் அவிட்டம், இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களுக்கும் 8-11-2023 அன்று ரெண்டு நட்சத்திரக்கும் சந்திராஷ்டம் நடக்குது. அந்த சந்திராஷ்டம் நடக்கும் போது முக்கியமான எந்த ஒரு விஷயமும் அன்னைக்கு நீங்க பண்ணாம மறுநாள் கொஞ்சம் தள்ளி வச்சு பண்றது நல்லதுங்க ஃப்ரெண்ட். நான் சொல்றதெல்லாம் உண்மைதான். நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த நாள்ல நீங்க எந்த ஒரு வேலையும் பண்ணாம முக்கியமான வேலையை நீங்க தவிர்த்துட்டு நல்ல வேலைகளை எல்லாம் கொஞ்சம் பொறுமையா செஞ்சா நல்லது ஃப்ரெண்ட். இன்றைய சந்திராஷ்டத்தை நான் சொல்லிட்டேன். நீங்க நெக்ஸ்ட் வீடியோல பாத்தீங்கன்னா சந்திராஷ்டம் வர்றதால உங்களுக்கு கெடுதல் நடக்கிறதா, அந்த கெடுதலை நம்ம உடனடியாக நிறுத்தணுமா, அதுக்கு என்ன செஞ்சா சந்திராஷ்டத்தை கட்டுப்படுத்த முடியும், அதெல்லாம் நான் ஒரு டிப்ஸாக உங்களுக்கு சொல்றேன். நீங்க நெக்ஸ்ட் வீடியோ ஃபாலோ பண்ணுங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank.